தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் ரெசில் வித் காட், ஆண்டவரோடு போராடு. நீங்க பார்த்திருப்பீங்க கபடி பிளேயர்ஸ் எல்லாம் லேட்டஸ்டா ஒரு படம் கூட வந்துச்சு இல்லையா, பைசன் சொல்லிட்டு. அந்த படத்துல போராட்டத்திற்கு பிறகுதான் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. இந்த கண்ணகி நகர்ல கூட ஒரு பெண் அடிக்கடி நியூஸ்ல காமிச்சாங்க. அந்த பெண் போராடி, குடும்பம் ரொம்ப கஷ்டம். அந்த வீட்டெல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டம் பாவம். அந்த கஷ்டத்திலும் அந்த பெண் போராடி போராடி இந்தியாவிற்கு ஆசிய போட்டியிலே கபடி போட்டியிலே ஒரு தங்க பதக்கம் பெற்று கொடுத்த காரணத்தினாலே இன்று அவள் குடும்பமே ஆண்டவரின் கிருபையால் வசதியாக இருக்கிறார். அந்த வசதிக்கு பின்னால பார்த்தீங்கன்னா எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு சச்சரவுகள். அந்த பொண்ணுக்கு காலில் ஷூ போட காசு இல்லை ஒரு காலத்துல, ட்ரெஸ்ஸு வாங்க ஒரு காலத்துல காசு இல்லை. ஏதோ கவர்மெண்ட்ல கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னு அந்த பொண்ணு அதை வச்சுக்கிட்டு பயன்படுத்தி எப்படியாவது நான் ஜெயிப்பேன் என்று போராடிய அந்த பெண்ணுக்கு கிடைத்தது ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல வேலை. இனி இந்த பொண்ணுக்கு போராட்டம் இருக்காது. ஏன்னா எல்லார் கண்ணிலும் அவள் தென்பட்டு விட்டால் எல்லோரும் அவளுக்கு பரிசுகளை, பண முடிச்சுகளை கொடுக்கிறார்கள். அவள் நன்றாக இருப்பாள். நீங்க கூட உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா தயவு செய்து போராடுங்க. ரெண்டு பேர்கிட்ட நீங்க போராடணும். ஒண்ணு, பாவத்தை எதிர்த்து போராடணும். பாவம் என்றால் யார்? சாத்தான். அவனை எப்படி எதிர்த்து போராடுவது என்று யோசிக்கும் பொழுது ஒரு வசனம் தேவன் எனக்கு காண்பித்து கொடுக்கிறார். யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: Submit yourself to Lord and resist the devil, he will run away. கடவுளுக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான். யாருக்கு கீழ்ப்படியணும்? கடவுளுக்கு கீழ்ப்படியணும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை கண்ணீர் எனக்கு வந்தாலும் சரி, நான் ஆண்டவரின் பேச்சை கேட்டு ஆண்டவரின் சொல்படி ஜெயிப்பேன் என்று சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயிப்பீங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, Jacob was left alone. யாக்கோபு தனித்து விடப்பட்டான்.
தனித்து இருந்தார். இதே ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. அந்த ரெண்டு பொண்டாட்டிக்கு ரெண்டு வேலை செய்கிற சகோதரிகளை வச்சிருந்தான், பெண்மணிகளை வைத்திருந்தார் அவர்களுக்கு உதவி செய்ய. ரெண்டு பேரையும் ரெண்டே மாதிரி பார்க்காம ஒரே மாதிரி பார்த்தார். 11 பிள்ளைகள், பெரிய குடும்பம். ஆனால் அவர் தனித்து இருக்கிறார். 32:24 ஏன் தனித்து இருக்கிறார்? எப்படியாவது போராடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற வேண்டும், என் குடும்பம் பெரிய குடும்பம், என் தேவைகள் நிறைய இருக்கிறது என்று அவர் என்ன பண்ணார்னா, and the man wrestled with him till daybreak. அந்த போராட்டத்திலே அவரோடு போராடியவர் விடியற் காலை மட்டும் போராடினாராம். அவரால் யாக்கோபை மேற்கொள்ள முடியவே இல்லை, ஜேக்கப்பை ஜெயிக்க முடியவே இல்லை. ஜேக்கப் அப்படி விடா பிடியா பிடிச்சுக்கிட்டார். என்னை ஆசீர்வதிங்கய்யா, நீங்க என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை விட மாட்டேன். இதே ஆதியாகமம் 32:25, Genesis chapter 32 verse 25 தெளிவாக சொல்லுகிறது, when the men saw that he could not overpower him, he touched the socket of the Jacob's hip, so that his hip was wrenched and he will leave the man. இந்த போராடி கொண்டிருக்கிற இந்த யாக்கோபு, இவன் விடுவிக்கப்பட வேண்டும், இவன் கையிலிருந்து நம்ம தப்பிக்கணும்ட்டு அவர் என்ன பண்றார்? போராடி போராடி பார்க்கிறார், முடியல. அவன் இடுப்புல இருக்கிற அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட்டை பிடிச்சி அப்படி இழுத்து விட்டுறாரு. இழுத்து விட்டுற வழியில என்ன விட்டுருவான்னு பார்க்கிறாரு, விடலை. போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. போராட்டத்துக்கு முடிவே இல்லை. இல்லை, இவன் சொல்றான், இல்லை நீ என்னை ஆசீர்வதிச்சாலே விட மாட்டேன். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு யாருன்னு. நான் பிடிச்சது வெயிட் பார்ட்டியை பிடிச்சிட்டேன், இவரை நான் ஆசீர்வதிக்காம விடவே மாட்டேன். நீங்க கூட அப்படிதான் இருக்கணும். ஆண்டவரை பார்த்து பிடிச்சுக்கணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, நீங்க என்னை ஆசீர்வதித்தாலோடிய உம்மை நான் விடுவதில்லை என்று போராட வேண்டும். ஆதியாகமம் 32:26, the man said, let me go, for it is daybreak. நான் போ விடு என்ன, பொழுது விடிய போகுது. எங்களுக்கெல்லாம் விடிய காலையில தான் வேலை. நிறைய சொல்லுவாங்க இல்லையா, விடிய காலையில அதிகாலையை நோக்கி கூப்பிடுன்னு. ஏன்னா அப்போதான் நீங்க நோக்கி கூப்பிடும் போது அந்த வான தூதர்கள், தேவ தூதர்கள் உலாவிக் கொண்டிருப்பார்கள். யார் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான்னு பார்த்துட்டு ஆமேன்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு அதிசயம் நடக்கும். இவர் சொல்றாரு, என்னை விடு, நான் போறேன். ஜேக்கப் ரிப்ளைட், யாக்கோபு சொன்னார், நான் உம்மை விடுவதில்லை.
I will not let you go unless you bless me. என்னை நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடவே மாட்டேன். போராட்ட குணம் யாக்கோபுக்கு. கடைசியா 32:27 the man asked, what is your name? அவர் கேட்கிறார், உன்னோட பெயர் என்ன? அவருக்கு தெரியாதா? இவன் சொல்லணும்னு பார்க்கிறார். இவன் சொல்றான், என் பேர் யாக்கோபு. எங்க அண்ணங்கிட்டே நான் போராடிக்கிட்டு நான் தான் முதல்ல பிறந்தேன். எங்க அண்ணனுடைய புத்திர சேஷ்ட சுவிகார புத்திரத்தை நான் எடுத்துக்கிட்டேன். நான் போராட்ட குணம் உள்ளவன், போராடித்தான் பெறுவேன். அப்ப சொல்றார் ஜேக்கப் ஆன்சர் என்னன்னு, நான் உங்கள்கிட்ட விட மாட்டேன். ஆதியாகமம் 32:28 அவரது போராட்ட குணத்தை பார்த்துட்டு சொல்றார், நீ ரொம்ப போராடுற, அதனால இனிமேட்டு உன் பேர் யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல். Because you have struggled with God and with man and have overcome. கர்த்தரோடும் மனிதனோடும் போராடி உன் போராட்டத்தை நீ காண்பித்து விட்டாய். எனவே இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கூட பார்த்தீங்கன்னா, என் இஸ்ரவேலே, என் இஸ்ரவேலேன்னு சொல்றார். இஸ்ரவேல் என்ற பேர் உங்களுக்கு எனக்கு சும்மா வந்துடாதுங்க. போராடித்தான் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். போராட்டம் என்பது ரெண்டு வகையில உங்களுக்கு ஒரு முடிவை கொடுக்கும். ஒன்று, நீங்க ஜெயிப்பீங்க, இல்லைன்னா தோத்துடுவீங்க. சாத்தான்ட போராடினா நீங்க தோத்துடுவீங்க. ஆண்டவரோடும் ஆண்டவருடைய தூதரோடும் போராடினா நீங்க ஜெயிப்பீங்க. ஆனா உங்க புடி எப்படி இருக்கணும்? இடும்பு புடி மாதிரி இருக்கணும். உடும்பு புடி. உடும்புன்ற ஒரு மிருகம் இருக்கிறது. அது அந்த காலத்துல கொள்ளையர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது இடுப்புக்கு மேலே கயிறை கட்டி பெரிய பில்டிங் மேலே தூக்கி போட்டுருவாங்க. அப்படியே பிடிச்சிக்கும், அப்படியே அதை பிடிச்சிங்க மேலே ஏறி திருடிட்டு வந்துடுவாங்க. அது பிடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உடும்பை நம்பினவன் கெட்டு போனதில்லைன்னு சொல்லுவாங்க. உடும்பு விட்டுறாது, கீழே விட்டுறாது, அப்படி பிடிச்சிக்கும். நீங்க ஆண்டவராக இயேசுவை பிடித்து தான் பாருங்களே. ஆண்டவரே, நான் உம்மை பிடித்து விட்டேன், நீரே எனக்கு சகாயர், நீரே எனக்கு அற்புதர், நீரே எனக்கு வல்லவர், நீரே எனக்கு எல்லாம் கொடுக்க கூடியவர். ஏழையான யோசேப்பை நீர் பெரிய செல்வந்தனை ஆக்கவில்லையா? திக்கு வாயன் என்று தப்பித்த மோசேவை நீர் விடாமல் ஊழியம் செய்ய நீர் கொண்டு போகவில்லையா? மோசேவுக்கு ஒரு ஆரோனை கொடுத்து உதவி செய்ய நீர் வைக்கவில்லையா? எனக்கும் தாரும் ஆண்டவர் என்று கேட்டு பாருங்கள். கர்த்தர் அற்புதம் செய்வார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஓசியாவின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, He struggled with the angels and overcame him. அவர் ஏஞ்சலோடு வான தூதரோடு போராடினார். போராடி he overcome.
அப்படியே அந்த ஏஞ்சலா அப்படியே பிடிச்சிக்கிட்டார், விடவே மாட்டேன்னு சொல்லி ஓவர் கம் பண்ணார். He wept and begged for his favor. அந்த போராட்டத்தில் அவர் அழுதார், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், விடவே மாட்டேன்னு சொன்னார். He found him at Bethel and talked with him there. Bethel என்ற இடத்துல அந்த ஏஞ்சலோடு பேசினார், போராடினார், போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கும் எனக்கும் லேசான காரியம் அல்ல. நீங்க சுபித்து இருக்கணும், நீங்க சுகமா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், உங்க வீட்டுல சாத்தானே நுழையக்கூடாதுன்னா நீங்க ஆண்டவரோடு போராடித்தான் ஆக வேண்டும். அவ்வாறு ஆண்டவரோடு போராடி பாருங்களேன், அதன் நன்மை பலன்களை அனுபவிக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். பலாப்பழம் எங்க வீட்டுல காய்க்கும். இந்த பலாப்பழத்தை உரிச்சு சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது ஒரு பெரிய போராட்டமா இருக்கும், கையெல்லாம் ஒட்டிக்கும். ஆனால் அந்த பலாப்பழத்தை பிச்சு கையில் எண்ணெய்லாம் போட்டுட்டு அந்த பிசு பிசுப்பு கையில் படாமல் அந்த பலா சுளைகளை உரித்து சாப்பிடும் பொழுது மதுரமாக இருக்கும். நான் ஒரு 10லேருந்து 20 சுளை சாப்பிட்ருவேன். சாப்பிடும்போது தான் இந்த முயற்சி நமக்கு பலனை கொடுத்தது என்று எனக்கு பதில் கிடைக்கும். நீங்க ஆண்டவர்கிட்ட போராடி பாருங்க என் அருமை சகோதரனே சகோதரி, உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சாத்தான் இகழ்ந்து போவான். நீங்க ஆண்டவர்கிட்ட போராட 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 சாத்தான் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான். இடுப்புல எப்படி அந்த ஏஞ்சல் பிடிச்சி விட்டாரோ, நொண்டி நொண்டி போனானோ, அப்படி உங்களை கூட ஒரு வேளை ஆண்டவர் தள்ளி கூட விட்டு பார்ப்பார். இவன் இந்த ஆசீர்வாதத்துக்கு லாக்கியா இல்லையான்னு தள்ளி கூட விட்டு பார்ப்பார். திருப்பி பிடிச்சிக்கணும், விடவே கூடாது ஆண்டவரை. நல்லா ஆண்டவரை விடவே இல்லை. நிறைய பிரச்சனை. நான் சொன்ன, ஆண்டவரே உம்மை நான் விடுவதா இல்லை, நீர் என்னை பிடித்து கொள்ளும். ஏன்னா நான் பிடிச்சா சப்போஸ் தூக்க கலக்கத்தில் விட்டாலும் விட்டுருவேன், நீ என் கையை பிடிச்சிங்க ஆண்டவரேன்னு சொன்னேன். அவரு மட்டும் என் கையை பிடிக்கல, என் மூத்த சகோதரன் ஒருவர் அவரும் என் கையை பிடித்து எனக்காக தினந்தோறும் ஜெபித்து கொண்டிருக்கிறார். எதற்கு? இந்த ஊழியம் நன்றாக நடக்க வேண்டும், நீங்கள் அனைவரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், எல்லோரும் மனம் மாற வேண்டும் என்கிற ஒரே வாஞ்சை தான். You have to wrestle with the God. அதற்காக தான் நானும் என்னுடைய மூத்த சகோதரனும் போராடுகிறோம் ஆண்டவரிடத்துல. என் மக்கள் அனைவரையும் ஆண்டவரே மீட்டுக் கொள்ளும் ஆண்டவரே, எல்லோரையும் நாங்கள் பரலோகத்துல பார்க்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த வசனங்களை கேட்டு, இந்த செய்தியை கேட்டு நீங்க தயவு செய்து வாசித்து பார்த்து தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.